நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வா வசுவரிடம் ஆணி மாதம் பதினேழாம் நாள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் தேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் லங்கனம் மிதுன லங்கனம் இன்றைய தினத்திற்கான திதி சஷ்டி பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சப்தமி வருகின்றது நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு உத்திரம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் குளிகை பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் யமகண்டம் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது பிற்பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இன்றைய தினத்துக்கான சூளம் வடக்கு பரிகாரம் பால் சந்திராஷ்டமம் திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிற்பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை சந்திராஷ்டிரமம் இருக்கின்றது அதற்கு பின்பு அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் வருகின்றது ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணுங்க பண்ணுங்க உங்களோட ஷேர் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்